நான் மேலே ஒரு பொலிரோ பிக்கப் போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர், எஃப்சி மார்ச் கடைசி வரைக்கும் இருக்குங்க. நாலு டயரு புது டயரு. இப்போ தான் லீப் கட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரித்து அடித்து போட்டிருக்கு பாருங்கள். தொட்டி ஒரு அரை அடி ஜாஸ்தி தான், சின்ன வண்டி தான் பாருங்கள். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். முன்னாடி இந்த கேபினுக்கு மேலே மட்டும் ஒரு இடத்துல மட்டும் பொரிச்சல் இருக்கும் பாருங்கள். இருக்கிற கண்டிஷனில் ஒரு மூணேகால் ரூபா சொல்லுதுங்க. ஒரு மூணு ரூபா அந்த ரேஞ்ச் வந்துன்னா கொடுத்துடலாம். அர்ஜென்ட் சேல் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வண்டி பல்லடத்துக்கிட்ட பார்க்கணும். நான் மேலே ஒரு பொலிரோ பிக்கப் போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர், எஃப்சி மார்ச் கடைசி வரைக்கும் இருக்குங்க. நாலு டயரு புது டயரு. இப்போ தான் லீப் கட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரித்து அடித்து போட்டிருக்கு பாருங்கள். தொட்டி ஒரு அரை அடி ஜாஸ்தி தான், சின்ன வண்டி தான் பாருங்கள். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். முன்னாடி இந்த கேபினுக்கு மேலே மட்டும் ஒரு இடத்துல மட்டும் பொரிச்சல் இருக்கும் பாருங்கள். இருக்கிற கண்டிஷனில் ஒரு மூணேகால் ரூபா சொல்லுதுங்க. ஒரு மூணு ரூபா அந்த ரேஞ்ச் வந்துன்னா கொடுத்துடலாம். அர்ஜென்ட் சேல் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வண்டி பல்லடத்துக்கிட்ட பார்க்கணும்.